வணக்கம், நான் உங்கள் யாதுமரியான். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஆவாரம்பூ தேநீர். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்று சித்தர்கள் பாடல்களில் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆவாரம்பூவை நம்ம இப்போ தேநீராக தயாரிச்சிருக்கோம். சுக்கு, கிராம்பு, சுருள்பட்டை, ஏலக்காய் இவைகளை ஆவாரம்பூ கூட சேர்த்து அரைச்சி இந்த தேநீர் நம்ம தயாரிச்சிருக்கோம். இந்த பொடியிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டின பிறகு அது கூட கருப்பட்டி சேர்த்து குடிக்கலாம். இந்த ஆவாரம்பூவில் இருக்க கார்டியாக் குளுக்கோசைடு அப்படின்ற இந்த வேதிப்பொருள் நீரிழிவு நோய்களை கட்டுப்படுத்துது. நீரிழிவால் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் குறைக்குது. இது இல்லாமல் நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ஆண்குறி எரிச்சல், அதிமூத்திரம், சொப்பன ஸ்லிகிதம், அதாவது தூக்கத்திலே விந்து வெளிப்படுறது, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி நோய்களையும் இந்த ஆவாரம்பூ தேநீர் குணப்படுத்தும். இது இல்லாமல் உடல் சூடு, தோல் நோய்கள், வயிற்றுப்புண், அதிக இரத்தப்போக்கு, ஒழுங்கற்ற மாதவிடாய், இது எல்லாத்தையுமே இது சரி பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆவாரம்பூ தேநீரை தொடர்ந்து டீ காஃபிக்கு பதிலாக நம்ம குடிச்சிட்டு வர்றதால இதில் இருக்க உள்ள தங்க சத்து நம்ம மேனியோட நிறத்தையே மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதுவும் இல்லாமல் நம்மளோட கெட்ட கொழுப்பான எல்டிஎல்லை இது முற்றிலுமாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர். இதோட பயன்கள் மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக இதை வந்து நம்ம ரொம்ப கம்மியான விலைக்கே கொடுக்க முயற்சி பண்ணுறோம். ஐம்பது கிராம் ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த தேநீர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சர்க்கரை நோயை ஒழிக்கணுன்றதில் நம்மளால் முடிந்த ஒரு முயற்சி. நன்றி, வணக்கம்.